பிரிச்சு வச்சுங்க. இதில் பூரா டெத் செல்லு. இதை பார்த்தீங்கன்னா டெத்தானது பியூர் பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் உருவி எடுக்கணும், பாக்ஸ் வந்து உருவி எடுக்கணும், உருவி தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாற்பத்தெட்டு வோல்ட்டு எல்எஃப்பி பேட்டரி, அது பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி. ஏகப்பட்ட பேட்டரி நம்மள்ட்ட இருக்குங்க. வேணுங்கிற பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம். புது பேட்டரி வேணால் புது பேட்டரி பண்ணிக்கலாம், பழசு வேணால் பழசு பண்ணிக்கலாங்க. எல்லாம் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டு புது பேட்டரி ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் பேட்டரி பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டெத்தான செல்லு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இது டூ வோல்ட் வரும். இது ஃபுல் டெத்து. இதில் எதுக்கு ஆகாது. இது வேணால் இன்வெர்டர் லைட்டுக்கு லைட் இன்வெர்டர் கூட ஆகாது. ஸோ டுவெல் வோல்ட் பேட்டரி வேணால் மேக் பண்ணலாம். மித்தபடி நம்மள்ட்ட பிஎம்எஸ் அண்டு பேலன்ஸ் எல்லாம் கிடைக்கும், செகண்ட்ஸ் கிடைக்கும். வேணுங்கன்னு கால் பண்ணுங்கள். பேட்டரி வேணும் உங்களுக்கு வேணாம். இதே பேட்டரியில் நூறு கிலோமீட்டர் போவாங்க. இந்த புது பேட்டரி நூறு கிலோமீட்டர் போவோம். நம்மள்ட்ட சர்வீஸ் பண்ண பேட்டரி வேணால் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் போகிற மாதிரி பண்ணலாம். எண்பது டு எண்பத்தஞ்சு இல்லைனா எழுபது எழுபது கிலோமீட்டர் போகிற மாதிரி பண்ணி தரலாங்க. உங்களுக்கு செகண்ட்ஸ் பேட்டரி வேணாலும் வாங்க, வந்து ஓட்டி காட்டி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? காட்ட பாருங்கள். மொத்தம் ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் இருக்குது. எல்லாம் சர்வீஸ் பண்ணி ஆகணுங்க.